ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் கூட உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். தேவன் பெரியவர், பெரிய காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, என்னுடைய ஊழியத்தின் பாதையிலே இயேசு ரட்சிக்க அழைக்கிறார் என்று ஊழியத்தை கர்த்தர் கொடுத்து பத்தொன்பதாவது வருஷத்துக்குள்ளாக காலெடுத்து வைத்து நடத்தி கொண்டிருக்கிறார். பத்தொன்பதாவது வருஷத்திலும் தேவனாகிய கர்த்தர் ஒரு கிளை சபையை உருவாக்கி தேவனாகிய கர்த்தர் அதை நடத்தத்தக்கதான காரியத்திலே தேவன் எங்களை அற்புதமாய் ஆச்சரியமாய் வழிநடத்தி கொண்டு வருகிறார். என்னவென்றால், நாளை மாலை ஐந்து மணிக்கு நாளை மாலை ஐந்து மணிக்கு ஜேசிஎஸ் திருச்சபை, அதாவது இயேசு ரட்சிக்க அழைக்கிறார் திருச்சபையினுடைய கிளை பிரான்ச் நாங்கள் புதுப்பாக்கம் பகுதியில், கேளம்பாக்கம் புதுப்பாக்கம், சிறுசேரிக்கும் பக்கத்தில், சிப்காடு பக்கத்தில் புதுப்பாக்கம், அந்த பகுதியிலே கிளை சபையை நாளை மாலை ஐந்து மணிக்கு பிரதிஷ்டை செய்ய இருக்கிறோம். பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, இந்த பிரதிஷ்டைக்காக உங்களை யாவரையும் அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். செபிங்க, கலந்து கொள்ளுங்க, கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. நாளை தினத்திலும் இந்த கிளை சபையை திறந்து வைக்க அருமையான பிஷப் சாம் யேசுதாஸ் ஐயா அவர்கள் வருங்க வராங்க. அவங்களுடைய செக்ரட்டரி மற்ற அவர்களோடு கூட இருக்கிற பிள்ளைகள் வராங்க. தேவ சமூகத்துக்குள்ளாக அவர்களையும் கர்த்தர் பயன்படுத்தும்படியாக ஆண்டவர் கிருபை செய்ய வேண்டும். அதற்கு ஆட்சேபித்துக் கொள்ளுங்கள். சரிங்களா? கர்த்தர் பெரியவர், சந்தோஷமாக இருப்போம். நம்ம வாழ்க்கையிலும் பெரிய காரியத்தை ஆவியானவர் செய்வாராக. அல்லேலூயா. சரி, இன்றைக்கும் மத்தேயு எழுதின சுவிசேஷத்தின் புத்தகம் பதினாறாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். மேலும் நான் உனக்கு சொல்லுகிறேன், நீ பேதுருவாய் இருக்கிறாய், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வது இல்லை என்று சொல்லி. பேதுரு என்பதற்கு அர்த்தம் பாறை, கற்பாறை.
இந்த கற்பாறையின் மேல் நான் என் சபையை கட்டுவேன், பாதாள வாசல்கள் மேற்கொள்வது இல்லை என்று சொல்லி பேதுரை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், இயேசு சொல்லுகிறார். இன்றைக்கும் கூட என் அன்பு தேவ பிள்ளையே, அவரே இந்த கிளை சபையை கட்டி கொண்டிருக்கிறார். அவரே தேவனாகிய கர்த்தர் அதில் வாசம் பண்ணும்படியாக அந்த ஸ்தலத்தை விரும்பியிருக்கிறார். அவரே நாளை தினத்திலே பிரதிஷ்டையும் செய்ய போகிறார். அல்லேலூயா. இன்றைக்கு ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளாகவும் ஒவ்வொரு மறைவான பலன் இருக்கிறதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஏதோ பேதுரு அல்ல என் அன்பு தெய்வ பிள்ளை, பேதுரு என்பதற்கு கற்பாறை. அப்போ அவனுக்குள்ளாக ஒரு பலன் இருக்கிறது, அவனுக்குள்ளாக ஒரு சத்துவம் இருக்கிறது. நம்மெல்லாம் நினைக்கிறோம், நம்ம ஒன்றுக்கும் உதவாதவன், அவ்வளோதான், நம்மளால் வச்சு நம்ம என்ன செய்ய முடியும், ஆண்டவர் நம்மளை வச்சு என்ன பண்ண முடியும் அப்படின்னாலாம் நம்ம யோசனை பண்ணிகிட்டு இருப்போம். என்னால் இந்த குடும்பத்துக்கு என்ன பிரயோஜனம், என்னால் யாருக்கு என்ன பிரயோஜனம்? இல்லை, உனக்குள்ளாக ஆண்டவர் இருக்கிறார். உனக்குள்ளாக ஒரு தாளந்து இருக்கிறது, உனக்குள்ளாக ஒரு திறமை இருக்கிறது, அது உனக்கு தெரியாது. அப்போ அந்த திறமையும் அந்த தாளந்தும் அந்த பலனும் எப்போ உனக்கு தெரிய வரும்னா, நீ ஆண்டவருக்கு பின்பாக வரும் பொழுது. அல்லேலூயா. ஆண்டவருக்கு பின்பாக வரும் பொழுது. பேதுரு ஆண்டவருக்கு பின்பாக வந்தான், அதன் பிறகுதான் ஆண்டவர் சொன்னார். அல்லேலூயா. இன்றைக்கு இயேசுவுக்கு பின்னாலே நீ வந்தா இயேசு உனக்குள்ளாக இருக்கிற தாளந்தை பலனை வெளிப்படுத்துவார். உன்னை கொண்டு கர்த்தர் அற்புதம் செய்வார், உனக்காகவே அற்புதம் செய்வார், உன்னை கொண்டே அற்புதங்களை செய்து கொண்டே போவார். அல்லேலூயா. அதனால் என் அன்பு தெய்வ பிள்ளை, பாதாள வாசல்களோ பிசாசுகளோ எதுவும் உன்னை மேற்கொள்ளாது. எந்த சத்ருவும் உன்னை மேற்கொள்ள, சத்ரு வெக்கப்பட்டு போவான். பாதாள வாசல் உன்னை மேற்கொள்ள முடியாது. பிசாசு நடுங்குவான். அல்லேலூயா. ஏன்னா இந்த கற்பாறையை பார்த்து இந்த கல், அல்லேலூயா, இந்த கல்லின் மேல் யார் மோதுகிறானோ அவன் நொறுங்கி போவான். இந்த கல் எவன் மேல் விழுமோ அவனை நசுக்கி போடும் என்று சொல்லி. அப்போ பாருங்க, நமக்குள்ளாக ஆண்டவர் எவ்வளோ ஒரு பலனை. அதனால தான் பவுல் அருமையாக சொல்லிட்டார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு சொல்லி. மெய்யாகவே ஆண்டவர் என் அன்பு தேவ பிள்ளையே, கர்த்தருடைய பலனால் தான் இதுவரையில் இந்த ஊழியத்தின் பாதையிலே அடியனை கர்த்தர் நடத்தி கொண்டு வருகிறார். அல்லேலூயா. உங்களுக்குள்ள அந்த பலன் இருக்கிறது, அந்த சத்துவம் இருக்கிறது, அந்த கிருபை இருக்கிறது. அதனால் உங்களை நீங்களே தாழ்த்தி கொள்ள வேண்டாம். நீங்கள் கற்பாறை, எதற்கும் துணிந்தவர்கள், தேவன் உங்கள் பலனாய் இருக்கிறார். பயப்படாதிருங்க. பாதாள வாசல் சத்ருவை உன்னை மேற்கொள்ள முடியாது. செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலும் கூட எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம்.
இதோ ஆண்டவரே, நாளை தினத்திலே இயேசு ரட்சிக்க அழைக்கிறார் திருச்சபை என்னுடைய கிளை சபையை ஆண்டவரே நீர் பிரதிஷ்டை செய்யும்படியா முன்குறித்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதில் ஆண்டவரே பிரதிஷ்டை செய்து வருகிற அருமையான பிஷப்பையாக நாங்கள் செபிக்கிறோம். கூடுகிற மக்களுக்காக, சபையார்களுக்காக, கிளை சபை மக்களுக்காக, தலைமை சபை மக்களுக்காக, உடன் ஊழியர்களுக்காக, ஒருங்கிணைப்பாளர்களுக்காக, மூப்பர்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வல்லமுள்ள கரத்துக்குள்ள ஒப்பு கொடுத்து நான் செபிக்கிறேன். தெய்வ வல்லமை, தெய்வ அபிஷேகம் கூட இருக்கட்டும். பெரிய காரியத்தை செய்யுங்கப்பா. எல்லா தடைகளையும் கர்த்தர் உடையும். இதுவரையிலும் கர்த்தர் ஆண்டவர் தேவைகளை சந்தித்தவர், இனியும் கர்த்தர் தேவைகளை சந்தித்து ஆசீர்வதித்து உயர்த்துவீராக. குறைகளை நிறைவாக்கும், அற்புதத்தை செய்யும். இந்த நாளில் பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளும் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும், பெரிய காரியத்தை செய்யும். ஏசப்பா, ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, சபைகளுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தர் நீங்க பலப்படுத்தி நடத்தும். இயேசுவின் ரத்தம் செ- இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.